யார சொல்லுவாங்க?
முழு முதற் கடவுள் முதல் கடவுள் இல்லாம ஆதி வந்தவன் சிவன் தான்.
சிவபெருமான தான் சொல்லுவாங்க. முழு கட முழு முதற் கடவுள்னு விநாயகர் பெருமான சொல்லுவாங்க. முதல் கடவுள் வந்து விநாயக சிவபெருமானாகப்பட்டவர். இந்த சிவபெருமானோட தோற்றம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சிவபெருமான தோற்றம்னா ஒரு பூலோகத்துல எப்படி காட்சியளிக்கின்றானா உருவ வழிபாடு கிடையாது, லிங்க வழிபாடாத்தான் அவர் இருப்பார்.
ம் அது சாபத்தினால அவர் எப்படி இருப்பார், என்னென்ன வச்சிருப்பாரு, தோற்றம் எப்படிங்க இருக்கா?
ஆமா, எப்படி இருப்பாருன்னா சூழாத வச்சிருப்பாரு, பாம்போடு இருப்பாரு, புலித்தோல் உடித்திருப்பாரு, பலவித ஆயுதத்தோடு சுடுகாட்டுல வந்து சாம்பலோட காட்சியளிப்பாரு.
ஆ வாயில தான் எனக்கு குத்தணும் அது. ஆ ம் பாம்பை வச்சிருப்பாரு, கங்கையை வச்சிருப்பாரு. இந்த கங்கை யார் அவருக்கு? பொதுவாகவே வந்து கங்கையை யார் சொல்லுவாங்க அப்படின்னா சிவனோட மனைவின்னு சொல்லுவாங்க. சிவனோட மனைவியா கங்கை?
அது கிடையாது.
எப்படி கிடையாதுன்னு எப்படி சொல்லுவீங்க? கிடையாதுன்றதுக்கு ஒண்ணு இருக்கும்ல காரணம்.
சொல்லுமா, சிவபெருமானுடைய மனைவி யாருன்னா பார்வதி.
பூலோகத்துல கங்கையாகப்பட்டவள் சிவனோட இரண்டாவது மனைவின்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
ஓ,
ஆனா கங்கை யாரு? மனைவி கிடையாதுன்னு நீங்க சொல்றீங்க. எப்படி மனைவி கிடையாது நீங்க சொல்வீங்க கங்கையா?
அது மனைவி கிடையாது, அது வேற விஷயம் இருக்கு.
வேற விஷயத்தை தான் சொல்லுங்க.
அந்த மருதாணி ஏன் சிவப்பா இருக்கு?
அது எதுக்காக ஜவாபா இருந்துட்டு போகுது?
எதுக்கா இருக்கு சிவப்பா சொல்ற வந்திருக்கிய
ஏன்னா அது மருதாணிங்க.
மருதாணி தான் ஏன்
நான் வைக்கிற வச்சனால சிவப்பாயிடுச்சு.
ஏன் மத்த செடி ஒரு ஒரு மூணாம் செடியை அறுத்து கையில வைங்க சிவப்பாமன்னு பார்ப்பான். ஒரு கத்திரிக்காய் இலையை பிடிச்சி அறுத்து வைங்க சிவப்பா வரும். ஏன் அந்த செடி சிவப்பா வருது? அது ஏன்னு கேட்கறீங்க, சொல்ல சொல்லுங்க. சொல்லுவாங்களா? நம்பிக்கை நம்ம சொல்லுமா.
சொல்லிரும் சொல்லிரும் சோழனா ஊரை விட்டு விட்டுருவோமான்றாரு.
ம்
ம் மருதாணி செடி ஏன் சிவப்பா இருக்கு, என்ன காரணம் அப்படின்னா அது மருதாணி செடிங்க. சரி, நான் கேட்டீங்க, நீங்க வந்து சொல்லுங்க.
பாருங்க, கேட்டிருக்கேன், நீங்க ஒரு கேள்வி பதில் சொல்லிட்டேன்.
சிவபெருமானோட தலை
மருதாணி எதுக்காக சிவப்பா இருக்கு? அந்த மருதாணிங்கிறது யாரு சொல்லுவேன்? வாயிலே பேசுறா.
ம் சனியை சடை போட ஆரம்பிச்சிருச்சு.
ம்
இனி பூ வச்சு பொட்டு வச்சு சேலை கட்டாம போகாது.
சனியை சடை போடுறான்னா காரணம் இல்லாம இல்ல. நம்ம ஏழரை சனி இருக்கு, தொங்கு சனி இருக்கு, பல விதமான சனிகள் உண்டு.
ம் ஒழுங்கா இருந்துக்கிறோம். அந்த சனியவே காலை உடைச்சு நிப்பாடுங்க போத.
அஷ்டமத்து சனி என்ன போட்டீங்களா?
அந்த சனியனோட காலவே காலை உடைச்சு விட்டா ராவணேஸ்வரன். நீங்க நிப்பாடுங்க, வாங்க பேசுவோம்.
அந்த சனிக்கு எதுக்கு விஷயம் இருக்கு, விளக்கத்தை சொல்லுங்க.
மருதாணியே சிவப்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த கிரேதாயுகத்துல வாழ்ந்த மருதவாசனி என்ற ஒரு பெண்ணாலதான் மருதாணி செடி சிவப்பா இருக்கு. சிவப்பு நிறம் அப்படின்னா இது கிடையாது சிவப்பு நிறம். நீங்க போட்டிருக்கீங்க பாருங்க, அதுதான் சிவப்பு நிறம். அந்த சிவப்பு நிறத்திலேயே உலகத்துல பிறந்தவள் யார் அப்படின்னா மருதவாசனி என்ற பெண் தான். இந்த பெண்ணுக்கு அப்பாவும் கிடையாது அம்மாவும் கிடையாது. யார தாய் தந்தையா நினைச்சு வணங்கிட்டு வரா அப்படின்னா சூரிய பகவானை தான் தன்னோட தாய் தந்தையா நினைச்சு வணங்கிட்டு வரா. அப்ப இந்த சூரிய பகவானோட பிள்ளைகள் யார் யாரு அப்படின்னா ஒண்ணு சனி பகவான் ஆகப்பட்டவர், இன்னொன்று யமதர்மன் ஆகப்பட்டவர். இந்த யமதர்மனுக்கு அவங்க மனைவிக்கு சண்டை வந்துருது.
யமதர்மனுக்கும் மனைவிக்கும் சண்டை வரவன் அவங்க மனைவி கோச்சுக்கிட்டு பூலோகத்திற்கு வந்துடுறாங்க. இந்த மருதவாசினி என்ற பெண் வாழ்ற காட்டுக்கு வந்துடுறாங்க. அப்ப அந்த மூலையில ஒரு பெண் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா. இந்த அம்மா பாக்குறாங்க, என்னன்னா போய் கேட்கல. அந்த அம்மாவை கூட்டிட்டு வந்து அந்த அம்மாவுக்கான பணிவிடைகள்லாம் பாக்குறாங்க. என்ன காரணம், நீ யாருன்னா எதுவுமே கேட்கல. அப்ப யமனோட யமனுக்கு வந்து அவரோட மனைவி ஞாபகம் வந்துருது. மனைவி ஞாபகம் வந்தோடனே யம தூதர்கள் ரெண்டு பேரும் அனுப்பிச்சு விட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னோட மனைவியை யமலோகத்துக்கு கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றாரு. யமலோகத்திற்கு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு யம தூதர்கள் ரெண்டு பேரும் அந்த மருதவாசனி வாழ்ற காட்டுக்கு வந்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேரையுமே அந்த அம்மா பார்த்துருது. எங்க அம்மா எங்க சர்மிளையாகப்பட்டவள் எங்கன்னு சொல்லி கேட்க, ஏன்னா யமனோட மனைவி பேர் என்ன, சர்மிளையாகப்பட்டவள். அவளோட இன்னொரு பேர் என்ன அப்படின்னா ஐயோ என்ற பேர். அதனாலதான் என்ன ஒரு காரியம் நடந்தாலும் ஐயோன்னு சொல்லக்கூடாதான். முதல்ல வந்து அந்த அம்மா தான் பிடிக்குமா, அப்ப ஐயோன்னு சொல்லக்கூடாதான். அப்ப அந்த பெண்ணை தேடி யம தூதர்கள் ரெண்டு பேரும் வராங்க. எங்க என்னோட எஜமானி அம்மான்னு சொல்லி கேட்டு வரவும் அவங்கள வந்து வழிமறிச்சிடுறா. யாரு? மருதவாசினி என்ற பெண்ணு வழிமறிச்சிடுறா. வழிமறிச்சு இந்த ஆளை பார்த்தாலே கொடூரமா இருக்கு, உன்னை பார்த்தா மனுஷன் மாதிரியா இருக்கு.
யார சொல்ற? நான் மனுஷனே கிடையாது,
உங்களையா சொல்றேன், உங்களையா சொல்றேன், கதையை கதையா சொல்லிட்டு பாருங்க முத.
தேவலோகவாசி.
அவ சொல்றாங்க, இவங்களை பார்த்தாலே மனிதர்கள் மாதிரி இல்லையே, இவங்களை இவ்வளவு கொடூரமா இருக்காங்க, இவங்க கிட்ட அந்த அம்மாவை காமிச்சானா இவங்க ஏதாச்சும் பண்ணிட்டாங்கன்னா நான் காமிக்க மாட்டேன் அந்த இடத்த அப்படின்னு சொல்லி சொல்ல. அப்ப ஒன்னாலதான் எங்க எஜமானி அம்மா எவ்வளவு ஒத்திற்கு வரலையா அப்படின்னு சொல்லி அந்த மருதவாசினி என்ற பெண்ணை இருக்கூறாக வெட்டி அங்கேயே கொண்டு போட்டுறாங்க. அங்க கொண்டு போட்டோட இந்த பெண்ணோட அலறல் சத்தம் கேட்டு அங்க இருந்து வராங்க அந்த அம்மா. யார் இந்த பெண்ணை இப்படி கொண்டு போட்டது அப்படின்னு சொல்லி அங்க சனி பகவான் வந்துடுறாரு, யமதர்மன் வந்துடுறாரு, சூரிய பகவான் வந்துடுறாரு, எல்லாருமே வந்துடுறாங்க. வந்து கேட்கிறாங்க, இந்த பெண்ணோட உயிர் எப்ப திரும்ப வருதோ அப்பதான் நான் யமலோகத்திற்கு வருவேன், இல்ல அப்படின்னா இங்கேயே தங்கிருவேன் அப்படின்னு சொல்லி யமதர்மனோட மனைவி சொல்றாங்க. அது யமன் சொல்றாரு, அம்மா அது எப்படிமா உயிர் திரும்ப வரும், எனக்கு உயிரை எடுக்கிற உரிமை தான் இருக்கு, உயிரை கொடுக்குற உரிமை கிடையாது, என்ன இப்படி கேட்கறியே அப்படின்னு சொல்லி கேட்க. அப்படிலாம் கிடையாது, அவளோட உயிர் திரும்ப வந்தாதான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப யமனாகப்பட்டவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த மருதவாசனி பெண்ணோட ரத்தத்துல இருந்து மருதாணி மரத்தை உருவாக்குறாரு. மருதாணி மரத்தை உருவாக்கி அதுகிட்டே கேட்கிறாரு, உன்னை தெரியாம கொண்டுட்டோம், உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த மருதாணி மரத்தை பார்த்து யமதர்மனாகப்பட்டவர் கேட்கிறாரு. அப்படி கேட்கவும் அந்த மருதாணி மரம் சொல்லுது, ஐயா உங்க எல்லாருனாலையும் இதே பிரச்சனை தான், உலகத்துல இருக்க எல்லாரும் பயப்படுறாங்க, ஆனா என்ன அரைச்சு பூசுறவங்க வீட்டுல ஆறு நாளைக்கு எந்த கெட்டதும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மருதாணி மரம் யமதர்மன் கிட்ட கேட்டுச்சான். அப்ப மரணத்தையே தள்ளி வைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கு அப்படின்னா மருதாணி மரத்துக்கு மட்டும் தான் இருக்கு. அப்ப அப்பேற்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை அவர் செஞ்சாரு, வரத்தை கொடுத்தாரு மருதாணி மரத்துக்கு. சனி பகவான் ஆகப்பட்டவர் என்ன பண்ணாரு, அவர் பக்கத்துல தானே இருந்தாரு. அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, உன்னை அரைச்சு பூசுறவங்க வீட்டுல நான் எப்பயுமே வாசம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
மருதாணி அரைச்சு பூசுனா அவ அந்த காலத்துல வந்து வட வடநாட்டுலலாம் வந்து திருமணத்திற்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த மெஹந்தி ஃபங்க்ஷன் ஒண்ணு வைப்பாங்க. எதுக்காக அப்படின்னா எந்த கெட்டதும் நடக்கக்கூடாது, அந்த மருதாணி அரைச்சு பூசணும் அப்படின்னா ஆறு நாளைக்கு அது கையிலேயே இருக்கும், எந்த கெட்டதும் நடக்காதுன்னு சொல்லிடுறேன். அது மாதிரி ஒரு விழா எடுத்து கொண்டாடுவாங்க. அப்ப மருதாணி அரைச்சு பூசணும் அப்படின்னா ஆறு நாளைக்கு எந்த கெட்டதும் நடக்காதான், சனி பகவான் வாசம் செய்ய மாட்டாராம். அப்பேற்பட்ட சிறப்பு இந்த மருதாணி மரத்துக்கு இருக்கு. எதனால சிவப்பு நிறத்துல இருக்கு அப்படின்னா மருதவாசனி என்ற ஒரு பெண்ணோட ரத்தத்துல இருந்து உருவானதான் மருதாணி மரம். அப்பேற்பட்ட சிறப்பு அந்த மருதாணி மரத்துக்கு இருக்கு. இதான் நீங்க கேட்ட கேள்விக்கு பதில். தப்பா இருந்தா பேசுங்க.
கேட்ட கேள்வி நீங்க சொன்ன பதில் உண்மையான பதில். ஏன்னா எதிரியா இருந்தாலும் உண்மையை சொல்லிக் கொண்டு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் இன்னைக்கு பூலோகத்துல என்ன ஒரு விஷயம், ஒரு கல்யாணம் இருந்தாலும் கல்யாண வீட்டுல எந்த ஒரு அவசரமும் நடந்து விடக்கூடாது என்பதற்காக கல்யாண வீட்டுக்கு வரக்கூடிய சொந்த பந்தம் எல்லார் கையிலும் மருதாணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழக்கவழக்கம் ஏற்பட்டது.
ம் சரி நிப்பாட்டுங்க. கேட்ட கேள்வி பதில் சொல்லுங்க. உங்களை விடுற மாதிரி இல்லை, உங்களுக்கு அன்பளிப்பு வேறையாக்கும் நீங்க பேசுற பேச்சுக்கு. இப்ப என்ன பேசி தகர்த்து விட்டீங்க?
ஏதோ அவர் உருப்பது ஒரு பத்திர
ஆ அன்பளிப்பை கொடுத்துட்டு நாரதருக்கெல்லாம் வக்காலத்து வாங்கவே கூடாது. எல்லாரும் தங்கச்சிக்கு தான் பேசணும். நாரதருக்கு வக்காலத்து வாங்கினா பின்னாடி போய் உட்காந்துடணும்.
வாதி பரிதிவாதி யாரிடத்துல என்ன விஷயம் இருக்கின்றது
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஆ
கேட்டவங்களுக்கு நாங்க பதில சொல்றோம். சொல்லாம அந்த இடத்துல புட்டு போறது கிடையாது. நீங்க கேட்டவங்களை பதில் சொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு கேள்வி ஒன்று நான் தொடுத்து வைக்கிறேன், அதுக்கு நீங்க யோசனை பண்ணுங்க. இன்னைக்கு பூலோகத்துல தெய்வ வழிபாடு நிறைய உண்டு. ஒவ்வொரு தெய்வத்தும் ஒவ்வொரு உருவத்துல தெய்வ தெய்வத்தை வழிபட்டு வந்துகிட்டு இருக்காங்க, அப்படித்தானே? ஆனா இப்ப சிவலிங்கத்தை எடுத்துக்கிட்டோம்னா லிங்கம் என்பதும் அந்த ஆவணம் என்பதும் ஆண் உறுப்பு பெண் சார்ந்த ஒரு விஷயமாக வைத்துக் கொண்டு இருக்காங்க அப்படி விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா ஒரு ஆலயத்துல பெண்ணோட உறுப்பையே பெண்குரியவே தெய்வமாக வழிபட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அது எங்கே, எந்த மாநிலத்துல, என்ன காரணத்தினால அப்படிங்கிற விஷயத்தை நீங்க சொல்லுங்கன்னு நம்பி நீங்க கேட்டீங்க பாத்தீங்களா? சிவபெருமான ஜடாமகடத்துல இருக்கக்கூடிய கங்கை முதல் அது பொண்டாட்டியா இல்ல அது யாரு? சிவனுக்கு எத்தனை மனைவி அப்படின்னா சிவபெருமானுக்கு ஒரே ஒரு மனைவி ஆதிபராசக்தி அபிராமி மட்டும்தான். பல அவதாரங்கள் எடுக்கக்கூடியவர் இல்லையா? மீனாட்சியா இருக்கக்கூடியவர் நீ சுந்தரோட அவரோட மனைவி தான், புரியுங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க. ம்
ஆனா தன் தலையில சூடி இருக்கிற அந்த பெண்ணு யாருன்னா கங்கை என்ற பெண்ணு. அது அவருக்கு மனைவி முறை கிடையாது, மகள் முறை வேண்டும். ஏன் எதனால அந்த கங்கையை அடக்கி வச்சிருக்காருன்னா அது ஒரு காரணம் உண்டு. என்ன அப்படின்னா, இந்த பூலோகத்திலே அதாவது கைலாயகிரியில சிவபெருமான் அமர்ந்திருக்கின்றார். அப்படி அமர்ந்திருக்கின்ற பொழுது ஆதிபராசக்தி என்ன பண்றாங்க, விளையாட்டுத்தனமா இப்ப நம்ம ஒருத்தர் சந்திக்க போறோம், பார்க்காம ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சந்திக்க போறோம்னா நம்மளே விளையாட்டை என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? பின்னாடி போய் நின்று கண்ணை மறைச்சுக்கிறது.
யாரோ நம்ம கண்ணை பொத்துறியா யாரு தெரியலையே அப்படின்னு நம்ம கண்டுபிடிப்பாரான்னு பாக்குறக்காட்டி அவங்க விளையாட்டை போட்டுவாங்க. அது இன்னைக்கு போலத்து நடக்கிறது உண்டு. அதே மாதிரி ஆதிபராசக்தி சிவபெருமான் கைலாயில் அமர்ந்திருக்கின்ற பொழுது பின்புறமாக சென்று கண்ணை இறுக்கி மூடுகிறாங்க. கண்ணை இறுக்கி மூடின உடனே உலகமே இருளாக மாறிவிட்டது. அப்ப பார்த்தா ஆதிபராசக்தி, ஆகா சிவபெருமான் கண்ணை மூடுன்னு உலகமே இருட்டாயிருச்சே, வெளிச்சத்தை விட்டுருவேன் நினைச்சு ரொம்ப நேரம் இறுக்கி அப்படி கண்ணை மூடி இருந்த அந்த கை விரலை எடுக்கிறாங்க. கையில வியர்வை துளி அப்படியே வேர்த்து போயிருந்துச்சான். இன்னைக்கு நம்ம வேலை பார்க்கிறோம், நேரம் அப்படி கையை ரொம்ப நேரம் அப்படியே பிடிச்சிக்கிட்டு இருந்து திறந்து பார்த்தோம்னா வியர்த்துரும். அதே மாதிரி ஆதிபராசக்தி கையில வியர்வை துளி இருந்தது. அந்த வியர்வை துளி அப்படி இப்படி உதறாங்க. உதற அந்த வியர்வை துளி பூலோகத்திலேயே கங்கையாக வந்து எங்க பார்த்தாலும் ஒரே தண்ணி, உலகே அழியும் தருவாய் தண்ணி. இன்னைக்கு உலகம் அந்த தண்ணியால அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த காலத்துல கங்கை தண்ணியால அழிய போச்சு. அப்பதான் பார்த்தாங்க, இப்படி உலகமே அழிய போதே அப்படின்னு நினைச்சு என்ன பண்றாரு, அந்த கங்கை நீரை சேர்த்து தேவலோகத்துல ஆகாய கங்கையை கொண்டே கொடுத்துட்டாங்க. பிரம்மா வச்சிருக்காரு. ஆனா அப்பேற்பட்ட கங்கையை மறுபடியும் பகீரதன் என்று சொல்லக்கூடியவன் தன்னுடைய மூதாதையருடைய அஸ்தியை கரைப்பதற்காக வர வேண்டி தவம் இருந்தான். அவன் தவத்துக்காக மறுபடியும் அந்த கங்கை பூலோகத்துக்கு வந்துச்சு. பூலோகத்தை வந்து எங்க பார்த்தா ஒரே தண்ணி, உலகமே அழியும் தருவாயில். அப்பதான் சிவபெருமான் பார்த்தார், இந்த கங்கை என்ன ஆட்டம் போடுது, என்ன ஆட்டம், என்ன இப்படி உலகமே அழிய போதே, இந்த பெண்ணு உலகத்தை அழிச்சு விடுவாளே அப்படின்னு நினைச்சு என்ன பண்றாரு, அந்த கங்கையை அடக்கி தன்னோட ஜகடா முகடத்துல சுத்தி வச்சுக்கிட்டாரு. ரொம்ப ஆடக்கூடாது, எந்த அளவுக்கு போலோகத்துக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தான் தேவை, அதிகமாக இருந்தா உலகமே அழிஞ்சு போய்மென்ட்டு ஜடாமுகடத்துல அடக்கி அந்த கங்கை நீரை பாதுகாப்பா வைத்துக் கொண்டார். அப்ப அந்த கங்கை என்ற பெண்ணாகப்பட்டவள் ஆதிபராசக்தியோட கைவரலிருந்து தோன்றிய பெண்மணி. ஏன் மகமுறை வேணும்னு சொன்னீங்கன்னா, ஆதிபராசக்தி கைவரல வியர்வை துளியாக தோன்றுவிக்கப்பட்ட கங்கை ஆதிபராசக்திக்கு மகள் அப்படின்னா சிவபெருமானுக்கு என்ன முறை வேணும்?
மகம் முறைதான் வேணும்.
மகள் தானே வேணும். அப்ப சிவபெருமான் ஜடாமகுடத்தில் இருக்கிற அந்த பெண்ணாகப்பட்டவள் கங்கை என்ற பெண்ணி சிவபெருமானுக்கு மகன், மகள் வேண்டும்.
ம் பூலோகத்துல.
இதனாலதான் அன்னைக்கு வச்சிருக்காரு.
சரிங்க, வந்த விஷயத்த சொல்லு.
அந்த பெண்ணோட உறுப்பை கோயில் கட்டி கும்பிடுறாங்க இங்க.
இதெல்லாம்
இதுக்கு மட்டும் நீங்க விளக்கத்தை சொல்லுங்க. இங்க பாருங்க, நான் வந்த விஷயத்தை சொல்லிட்டு போறேன்.
பெண்ணூர் போச்சு கோயில் கட்டிருக்காங்களா?
ஆமா, பொதுவாக இப்ப நீங்களே காவலுக்கு வந்திருக்கீங்க. முருகப்பெருமானுக்காக காவலுக்கு எழுபது எழுபது நாள். இந்த எழுபது நாள் காவலை நீங்க வந்திருந்தாலும் அந்த முக்கியம் அந்த மூன்று நாள் நீங்க விலகி தான் நிக்கணும். பொதுவாக பெரும்பாலும் வீட்டுக்குள்ள விட மாட்டாங்க, அப்படி விஷயங்கள் இருக்கு. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஏய் ஒப்பமைங்களா பேசாம இல்லையா?
அப்பேற்பட்ட அந்த பெண் குறியவே தெய்வமா வழிபடுறாங்கன்னா அது எங்க என்ன காரணம் அப்படிங்கிற சொல்லிட்டீங்கன்னா, இங்க பாருங்க, கீழே இருக்கிற உங்களை கொண்டு உயர்வான இடத்துல வச்சு பார்ப்பேன்.
எனக்கான இடம் எப்பயும் இருக்குதான் செய்யும். நீங்க என்ன உயர்வான இடத்துல கொண்டு போய் என்ன ஆக்கிறீரு?
இங்க பாருங்க, நான் பல பெண்களை பார்த்து நான் பல பெண்களை பார்த்து பல விதமான பெண்களை பெருமை தேடி கொடுத்துருக்கீங்க.
உங்களுக்கே இடம் இல்லாம சுத்திட்டு இருக்குது, நீங்க என்ன என்ன கொண்டு போய் இது வாய கொடுக்க போல பெண்ணூர் வச்சு வழிபடக்கூடிய ஆலயம் எது அப்படின்னா நீங்க எல்லாம் கேள்வி கேட்டு நான் நிக்க போறேன்.
விளக்க சொல்லுங்க கண்ணுல.
மீனாட்சி பிள்ளை அடடடா, வாங்க படையப்பா வாங்கன்னு பேசி பார்ப்போம்.
பாப்பா மீனாட்சி என்ன இருக்குன்னு சொல்லுங்களு, நீங்க சொல்லுங்க.
பெண்ணூர் வச்சு வழிபடக்கூடிய ஆலயம் எது அப்படின்னா அசாம்ல இருக்க விளைச்சல் மலைன்னு சொல்லக்கூடிய காமாக்கியா தேவி கோயில் தான் இன்று வரைக்கும் பெண்ணூர் வச்சு வழிபடக்கூடிய ஆலயம்.
எங்க
என்ன காரணம் அப்படின்னா அந்த சதிதேவி ஆகப்பட்டவள் இறந்து போயிட்டா. பார்வ பார்வதியோட அவதாரம். சதிதேவி ஆகப்பட்டவள் இறந்து போனோடனே சிவபெருமான் ஆகப்பட்டவள் அந்த அம்மாவோட உடம்பை தூக்கி ருத்ரதாண்டம் ஆடுறாரு. ஐயா ஆனந்த தாண்டவமானா நல்லது, கோபமா ருத்ரதாண்டவம் ஆடினா நல்லதா, உலகமே அழிஞ்சிரும்னு சொல்லி விஷ்ணு பகவான் பாக்குறாரு. பார்த்து அவரோட கையில இருக்க சுதர்சன சக்கரத்தை எடுத்து அந்த அம்மா மேல விடுறாரு. அந்த அம்மாவோட உடம்பு நூத்தி எட்டு சிதறலாக சிதறுது. அந்த நூத்தி எட்டு சிதறலுமே நூத்தி எட்டு சக்தி பீடங்களாக உலகத்துல உருவாயிருக்கு. அதுல ஐம்பத்தி ஒரு சக்தி பீடம் தான் இப்போ வரையும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, இப்ப வரையும் வழிபட்டு வருது. அப்ப அந்த பார்வதியோட அந்த சதிதேவியோட பெண் உறுப்பு விழுந்த இடம் தான் எது அப்படின்னா இந்த விளைச்சல் மலைன்னு சொல்லி காமாக்கியா தேவி கோயில். காமன் வழிபட்டனால இந்த அம்மாவுக்கு காமாக்கியா தேவின்னு சொல்லி பேரு. இந்த யோனி பகுதியில இருந்து மூலவர் சிலையாக இருக்கு பாருங்க பெண் உறுப்பு. அந்த பெண் உறுப்புல இருந்து வருஷத்துக்கு ஒரு முறை தீட்டுப்படும் என்பது ஐதீகம். எப்ப தீட்டுப்படுமா? வைகாசி மாசம் இரண்டாவது வாரம் அஸ்த நட்சத்திரமும் மிருகசீரிச நட்சத்திரமும் சேரும் போது இந்த அம்மாவோட பெண் உறுப்புல இருந்து ரத்தம் வழிவதாக ஐதீகம். அப்படி ரத்தம் வழியும் போது அதுக்கு பக்கத்துல கோயிலுக்கு பக்கத்துல இருக்க பிரம்மபுத்திர நதியுமே சிவப்பு நிறமாக மாறும் என்பது ஐதீகம். அப்படி ரத்தம் வழியும் போது அந்த பகுதியில என்ன பண்ணுவாங்களா, துணி எடுத்து வைப்பாங்களா. துணியை எடுத்து வச்சு கிராமத்துல இருக்க எல்லாருக்குமே வந்து அந்த துணியை என்ன பண்ணுவாங்களா கொடுப்பாங்களா. அந்த தீட்டு வழிஞ்ச துணியை எடுத்து கிராமத்துல இருக்க எல்லாருக்கும் கொடுப்பாங்களா இலவசமா. அந்த தீட்டு துணியை ஏழை விடுற கோயில் ஒண்ணு இருக்கு, ஆனா இலவசமா எங்க கொடுப்பாங்க அப்படின்னா அந்த அசாம்ல தான் கொடுப்பாங்க. இலவசமா கொடுத்தா அதை தாயத்து மாதிரி அங்க இருக்க எல்லாருமே கட்டிப்பாங்களா. இந்த மாதிரி பேய் பிசாசு எதுவும் அண்டிடக்கூடாது.
என்ன இந்த மாதிரி பேய் பேசுறா? யாருங்களை தேவை ரெண்டு
அதை சொல்ற கதையை சொல்றேங்க. இப்ப பேய் பிசாசு எதுவும் அண்டி விடக்கூடாதுன்றதுக்காக தாயத்து மாதிரி கட்டிப்பாங்களா. அப்ப பெண் உறுப்பை வச்சு மூலவராக வழிபடக்கூடிய ஆலயம் எது அப்படின்னா அசாம்ல இருக்க விளைச்சல் மலைன்னு சொல்லக்கூடிய காமாக்கியா தேவி கோயில தான் இன்று வரைக்கும் பெண் உறுப்பை வச்சு வழிபட்டு வராங்க. தப்பா இருந்தா பேசுங்க,
கேட்ட கேள்விக்கு நீங்க சொன்ன பதில் உண்மையான பதில்.
தப்பா இருந்தா பேசுங்கன்னு சொல்லிட்டேன். மண்டையில இருக்க கொண்டைய பணியாரத்தை தூக்கி போட தூக்கி போட்டுருவேன்.
உண்மையை சொல்லிக்கிட்டு நான் எதுக்குமா தவறு? இங்க பாருங்க, உண்மையை சொன்னா ஏற்றுக்கொள்வது என்னோட இயல்பு.
ஏன் ஏன் உங்களுக்கே இவ்வளவு அப்படியே கசக்குது?
இனி சொல்ற தவறு அப்படி சொல்றது அவசியம் எனக்கு கிடையாது. ஆனா அப்பேற்பட்ட ஆலயத்துலதான் அந்த திருவிழா நடக்கின்ற பொழுது பெருங்கொண்ட சித்தர்கள், அதாவது முனிவர்கள் கூட சாமியார்கள் என்ன பண்ணாங்க, சில பேர் ஊர்வலமா போகின்ற பொழுது அவங்க ஆடையின்றி சில பேர் கோமணத்தோட போவாங்க.
ம் ம் ம்
சில சாமிகள் ருத்ராச மாலை போட்டுக்கொண்டு விபூதியை பூசிக்கொண்டு பிறந்த மேனியோட ஊர்வலமா அந்த கோயிலுக்கு போவாங்க.
ம்
புரியுங்களா? அதே மாதிரி நீங்க சொல்ற மாதிரி அந்த துணியை கொடுக்குற காட்டிலும் இன்னும் அந்த குங்குமத்தையும் அதே பிரதமையா இருக்கக்கூடிய அந்த இடத்துல போட்டு அந்த குங்குமத்தையும் பிரசாதமா கொடுத்து விடுவாங்க.
ம்
நீங்க சொல்லக்கூடிய அந்த காமாக்கியா என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஆலயத்துல இவ்வளவு விவரமா பேசுறீங்கன்னா ஒண்ணு இன்னும் இங்க வைக்க கூடாது.
ம் ம்
உங்களை எங்க கொண்டு வைக்கணுமோ அங்கே வைக்கணும்.
எங்க வைக்க போறீங்க?
பெண்களுக்குள்ள பருவங்கள் எத்தனை?
ஏழு பருவம்.
நீங்க அடங்கிருப்பது
பேதை, பதுமை, மங்கை, மடந்தை, அருமை, தெளிவை, பேரலம் சொல்லி ஏழு பருவம்.
இந்த ஏழு மங்கை பருவம் அடைந்த ஒரு பெண்ணை இப்படி வரலாமா?
இல்ல நான் அடைஞ்சிருக்கும் பருவம் மங்கை பருவம். ஆண்களுக்கு பருவம், ஆண்களுக்கு பருவம் இருக்கு எத்தனை?
இப்படி வரலாமா?
ஆண்களுக்கு பருவம் இருக்கு எத்தனை?
ஆண்களுக்கு பருவம் இருக்குமா? என்ன வாய முடியாது
கேடு கேடு வேலை சொல்லு. போட்டேன் சட்டையை உடச்சு விடுவேன். உன் சேட்டையெல்லாம் வேற எங்கேயாச்சும் வச்சுக்கணும்.
ஏங்க, ஆண்களுக்கும் பருவம் உண்டு, பருவம் இல்லாம கிடையாது.
என்ன பருவம்?
புரியுதா?
எத்தனை பருவம் இருக்கு?
இல்ல பருவத்துல ஏழு விதமான பருவங்கள் உண்டுமா?
ஏழு பருவம். என்னென்ன பருவம்?
பிறகு வெள்ள பருவம் இருக்கின்றது, இளம் பருவம் இருக்கின்றது, அதே மாதிரி இளந்தாரி இருக்கக்கூடிய தருணம் என்ற பருவம் இருக்கின்றது.
ம்
ஒவ்வொரு பருவத்தில் என்னென்ன வேலை சென்ற விஷயம் இருக்கின்றது. ஆனா இந்த பருவத்தை நீ இங்கே இருக்க கூடாதுன்னா பருவத்தோட இருக்கிற உனக்கு ஒரு புருஷன் நான் பார்த்திருக்கேன்.
மாப்பிள்ளை பார்த்துட்டு வர்றது அவ்வளோ வாயா?
எல்லாருமா பார்க்க முடியும்?
உங்கள்கிட்ட யாரு கேட்டா முத மாப்பிள்ளை?
யாரும் கேட்க மாட்டாங்க.
எத்தனை பேர் இப்படி பா இல்ல இல்ல மாப்பிள்ளை எனக்கு
முகத்தை பார்த்தோன்னு தெரிஞ்சுக்கிறேன்னு இந்த பொண்ணுக்கு இந்த நேரத்துல தானே நடக்குங்கிறது. எந்த தாய் தப்பனு
எனக்கு மட்டும் தான் மாப்பிள்ளை பார்த்துருந்தீங்களா இல்லை வேற எதுவும் யாருக்காச்சும் நாலஞ்சு பார்த்து சொல்றீங்க?
இங்க பாருங்க, பல கல்யாணத்தை நான் பண்ணி வச்சிருக்கேன். ஆனா இன்று உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
நீங்களா?
ஆமா, ஏன்
நீங்க கல்யாணம் பண்ணி வச்சீங்களா? சரி இருக்கட்டும். யார் மாப்பிள்ளைன்னு சொல்லுங்க. பிடிச்சிருந்தா கட்டிக்கிறேன், பிடிக்கலன்னா கட்டிக்க மாட்டேன்.
நீ பிடிக்கணும்னு சொன்னாலும் உன்னை விட மாட்டேன்.
பாப்போம்.
கட்ட மாட்டேன்னா எப்படி?
வாழ கொடுங்க வருங்க.
ஆனா நீ கட்ட மாட்டேன்னு சொல்ற மாப்பிள்ளை யாருங்கிற விவரத்தை நான் சொல்லிட்டேன்னா நீயே போய் கட்டிக்கணும்.
ம் மாப்பிள்ளை படிச்சவரா?
அனைத்தும் தெரிந்தவரமா
படிச்சவரா இருக்கணும், அழகா இருக்கணும், என்ன தவிர யாரையுமே பார்த்துருக்க கூடாது.
அதிசயம். உன்னை தவிர யாரையும் பார்க்க கூடாது.
அப்படி ஒரு யாரையுமே பார்த்துக்க கூடாது. ஆமா,
ஆனா அவர் பார்ப்பாரு, பக்தி மார்க்கமா அனைவரையும் பார்ப்பாரு.
ஆஹ் அப்படி பார்க்கலாங்க. ஆனா வந்து என்ன தவிர யாரும் அவருக்கு மனைவியா இருக்க கூடாது. பார்த்தா கண்ணு கண்ணு ரெண்டும் அப்படியே அமைஞ்சு போயிடும்.
இருக்கிற பொம்பளை புள்ளைய ஊரா இப்படி தாம நினைக்கிறிய. நான் பார்த்துட்ட மாப்பிள்ளை யாருங்கிற விவரத்தை சொல்றேன், அதுக்கப்புறம் அவர் எப்படி பார்ப்பாருன்னு சொல்றேன்.
யாருன்னு சொல்லுங்க.
கட்ட போறேன், கட்ட போறேன், கட்டி ஒன்னா வைக்க போறேன். கட்ட போறேன், கட்ட போறேன், கட்டி ஒண்ணு வைக்க போறேன். கட்ட போறேன், கட்ட போறேன்.
என்ன நான் கட்ட போறேன்னா என்ன அர்த்தம்?
நான் தான் கட்ட போறேன்.
எவ்வளவு
என்னம்மா, ஏன் நான் கட்டக்கூடாதா?
இல்ல நான் கட்ட போற சாமி உங்களுக்கு மூணுமே கிடையாது, அப்புறம் நீங்க எப்படி கட்ட போற?
அது அது உலக அறிஞ்ச விஷயம்.
என்ன பேசிட்டீங்க?
நான் அதற்கு மூன்று விஷயம் இல்லைன்னு, மண் பெண் பொண்ணு இந்த ஆசை இல்லைன்னு.
அப்புறம் எப்படி நீங்க சொல்லுவீங்க?
அப்புறம் ஆனா எனக்கு இருக்குல்ல, உனக்காக கட்டணும்னு எனக்கு இருக்கு.
உங்களுக்கு இருக்கு. ஆ
என்ன கட்டு வாரியா, என்ன கட்ட போறேன்?
ஆ ம் சரி,
நீங்க பெண்ணு மாப்பிள்ளை பார்த்துட்டேன். இந்த மாப்பிள்ளைக்கும் பெண்ணுக்கு நல்ல பூமாலை கட்டி, என் கையால பூமாலை கட்டி, என்ன பாட்டு வந்து பாருங்க, அங்கெல்லாம் இருப்பேன், புரியுதா?
அப்படி சொல்றீங்களா? கட்ட தெரியுமா? சரி சொல்லுங்க. ம்
பூமாலை கட்டி நான் பார்த்து வந்த மாப்பிள்ளையோட உன்னை கட்டி வைப்பேன்.
சரி சொல்லுங்க.
கட்ட போறீ கட்ட போறீ கட்டி என்னடா
கல்யாணத்துக்கு மட்டும்தான் மாலை கட்டுவீங்களா?
பூமாலை கட்டிலாம் எல்லாத்துக்கும் கட்டுறதாயா? யாருக்கு கட்டப்படி கட்டப்படி கட்டி உன்ன வைக்க போறேன். கட்டபடி வேலை விட்ட தானமா, நீ சம்மதத்தை இப்ப தாரமா,
நீ சம்மதத்தை இப்ப நீ தானமா.
குன்றக்குடி குமரனம்மா குமரகர மூலமா, குன்றக்குடி குமரனம்மா குமரகர மூலமா, கட்டணா வந்துட்டால வாழ்க்கை உனக்கு இனிக்குமம்மா.
வேண்டாம் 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 வேண்டாம்.
நான் சொல் வார்த்தையிலே நன்மை இருக்கு,
நீங்க சொல்ற
நான் சொல் வார்த்தையிலே நன்மை இருக்கு கேட்டுக்காமா, சொன்னபடி ஏத்துக்கிட்டு நல்லபடி வாழ்த்திடுமா. கட்டப்படி கட்டப்படி உன்னை வைக்க போறே, கட்டபடி வேலை விட்டதானமா, அட சம்மதத்தை இப்ப தாரமா. பழனி முருகனம்மா பருவுகளை வேலனம்மா,
பழனி முருகனம்மா வேலனம்மா.
படையப்பா என்று சொன்னா பக்கம் வந்து நிக்கணுமா.
என்னது இங்க பாருங்க, என்னது?
படையப்பனா ஐயே உனக்கே பிடிக்கலையா?
ஆ யாருக்குமே பிடிக்கல. படைய படை
படையப்பானா பக்கத்து
யாருங்க படையப்பா?
வாமா,
அந்த பேரை சொன்னாலே விசில் வருது.
ஆ பிடிக்கல.
அதுதானே படையப்பானா பக்கத்துல வந்து நிக்கணும்.
யாரு படையப்பா?
அவர் தான் உனக்கு மாப்பிள்ளை பார்த்திருக்கேன்.
யாரு?
படையப்பாவை தான் உனக்கு நான் மாப்பிள்ளைய பார்த்திருக்கேன்.
முருகருக்கு எத்தனை பேர் இருக்கு?
இருக்குது ஓராயிரம் திருநாமங்கள் இருக்கின்றது.
என்ன படையப்பா? எனக்கு இந்த பேரை கேட்டாலே பிடிக்கலங்க.
நீங்க அப்படித்தான் சொல்லுவீங்க, ஆனா பிடிங்க.
ம்
இது வரைக்கும் ஐந்து படை வீடு உண்டு. உன்னை கல்யாணம் பண்ண ஆறாவது படை வீடு உருவாக போகுது.
ஆறு படை இருக்கு, ஆறு படை வீடு இருக்கு.
ஆறு படையப்பன்.
அதுவும் ஒரு காரணம்.
அப்பேற்பட்ட அதுக்கான காரணம் இருக்கின்றது.
ம்
அப்பேற்பட்ட படையப்பா வந்து படையப்பா என்று சொன்னா பக்கம் வந்து நிக்கணுமா?
ம் ஆமா, ஆள மாட்டேன்.
அப்படிக்கு பாடம் சொன்னா சுப்பிரமணியனமா, கட்டப்போற நேரத்தில் கிட்ட வந்து நிக்கணுமா? கட்டப்பாரு கட்டப்பாரு கட்டி வைக்க போற இந்த வட்டி வேலை மித்ததானம்மா, நீ சம்மதத்தை இப்ப தாரம்மா.
வீணா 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 சாமி, எனக்கு இந்த மாப்பிள்ளை சிவனோட மயனாண்டி எனக்கு பிடிக்கல.
ரொம்ப லைவா போகுது.
வேணா வேணா சாமி, எனக்கு இங்க உட்கார பூதியா இருக்கு. சிவனோட மயனாண்டி எனக்கு பிடிக்கல. எட்டு குடியாண்டி அவையவள பியூட்டி ஆத்தால அவ காத்தால பாரு அட காப்பிடாரு. எட்டு குடியாண்டி அவையவள பியூட்டி ஆத்தால பாரு அட காப்பிடாரு. அப்ப பேச்ச கேட்காத தருதல, நீங்க தருதல, பெரிய தருதல.
யாரம்மா தடுதலைங்கிற?
நம்மளும் கூட தருதலை பாத்தீங்களா?
புஸ்தகம் உங்களே காமிச்சேன் இல்ல, இப்படி இருந்திருக்கு புஸ்தபா.
அப்ப என்னதான் காமிச்சா? ஆ.
நான் தருதலையா பாத்தியா?
அப்ப பேச்ச கேட்காத தருதல புள்ள வேணா வேணா
வேணாம் வேணாம் அட வேணாம் வேணாம் இந்த மாப்பிள்ளை
சிவனோட மயனாண்டி எனக்கு பிடிக்கல. எவ்வளவு தைரியம்! என்ன ரெண்டாம் தரமா பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. உங்க எல்லா உங்க எல்லாருக்கும் நான் பட்டவர் தர சப்புவேன்.
ஓ தலையெழுத்து
எதுக்கு மசாலா அரைக்கவா?
பாசானி நோய் இல்லையா?
மாசாணியம்மன் கோயில்ல, வெட்டுடை காளியம்மன் கோயிலுக்கு போவேன்.
அது
காசு வெட்டி போடுவேன் உங்க எல்லாருக்கும்.
போயா
எட்டு குடியாண்டி அவையவள பியூட்டி ஆத்தால பாரு அழகா பிடாரி. எட்டு குடியாண்டி அவையவள ஆத்தால பாரு அழகா பிடாரி.
பேசாத கூட்டத்துல போய் உருவ போட்டுருவாங்க.
அப்ப பேச கேட்காத தருதல புள்ள வீணா வீணா
வேணாம் வேணாம்
வீணா வேணா சாமி, எனக்கு இந்த மாப்பிள்ளை சிவனோட மயனாண்டி எனக்கு பிடிக்கல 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 பிடிக்கல.
நீங்க வேணும்னு சொன்னாலும் சரி, இல்ல எனக்கு வேணாம்னு சொன்னாலும் சரி, நான் பார்த்து வந்த மாப்பிள்ளை உனக்கு புருஷன்றதுனால அல்லு பகலும் இந்த அவசைய நீர்வெடுத்து, அல்லு பகலும் இந்த அவசைய நீர்வெடுத்து அவளை துயிலற்று இருப்பாசனை கொடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளமா.
ஆத்தாடி ஓ கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறைய கூட்டி கூட்டி கூட்டி
உருப்படியா வீடு ஓட்டுவியா?
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறைய ஓட்டவன் சொல்ல வந்து உமக்கே நாக்கரைய கைவரிசை செல்லாது போய.
மட்டச்சிறுமி யாரை பார்த்து கூட்டி விடுப்ப கேட்கறீங்க?
உங்களை
அறிவாருக்கு அறிவை குட்டி, புத்திராருக்கு புத்திய குட்டி, ஞானமாருக்கு ஞானத்தை குட்டி, ஒன்னவளை பெண்ணுக்கு பெண்ணுக்கு கூட்டி சொல்லி என்ன பார்த்து கூட்டி விடுப்பவர் கேட்ட ஒரு காரணத்தினாலே இன்று சூரியன் அஸ்தமனமாவதற்குள் உனக்கு அந்த முருகப்பெருமானுக்கும் திருமணம்.
முடிச்சு வைக்கிறேன் இங்க. அப்படி இல்லை என்றால் என் பெயர் நாரதர் அல்ல, நான் அணிந்திருக்கிற பிரம்ம முடிச்சும் இல்லை. இது சத்தியம் சத்தியம் சத்தியம். எப்ப என்ன கூட்டி விடுபடி கேட்டியா? ஓ மகனே.
நாரதரே, முனிவரே, நக்கீரரே, புலவரே, இப்படி போய் சேர்ந்துட்டாரே நாரதரே.
இந்த வேலை போத்தாரு.
ஆத்தாடி நல்லா இருந்தாரே.
நாரதர் போய் சேர்ந்துட்டாரா? கிடையாது. இப்படி கோபமா போயிட்டாரேன்னு சொல்றேன். நாரத மகரிஷியை பார்த்து இத்தனை பேருக்கு முன்னாடி கூட்டி கொடுக்கின்ற வார்த்தை கேட்கலாமா? கேட்டிருக்க என்ன காரணம் இல்லாம இல்லை. என்ன காரணம்? இப்படி எல்லாம் இவரை கோவப்படுத்தி அனுப்புனாதான் கோபமா போய் முருகத்தை சொல்லுவாரு. அப்பதான் சுவாமி சீக்கிரம் என்னை ஆட்கொண்டு போவார் சொல்லி அவருடைய பாதாரந்தத்தை வெகு சீக்கிரம் அடைவை. இப்படி ஒரு நாடகம் நடத்து சுவாமி வந்து சீக்கிரம் என்னை ஆட்கொண்டு போக வேண்டும் என்று காத்துக் கொண்டிருக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு.
ரோரம் ரோரம்.